அனைவருக்கும் வணக்கம். நாம மதுரம் என்கிற இந்த யூடியூப் சேனலோடு இணைந்திருக்கும் ஆன்மீக அன்பர்களுக்காக இந்த vaigasi விசாகத்துக்கான ஒரு சிறப்பு பதிவு இது. நாம் எல்லாருக்கும் ஒரு கனவு இருக்கும். ஒரு சாதாரண மனுஷனுக்கு கூட எல்லாருக்கும் ஒரு கனவு என்னன்னா, நமக்குன்னு ஒரு இடம் இருக்கணும், அந்த நம்ம வீட்டில் நம்ம இருக்கணும் அப்படிங்கிறது. இது இல்லாதவங்களே கிடையாது. நம்ம அதுக்காக நிறைய கோவில் குளம் போகிறோம், சாமிகிட்ட எப்பவும் வேண்டிக்குவோம். ஆனால் நமக்குன்னு ஒரு நேரம் வரும்போது தான் நடக்கும் அது. அதை பற்றின பதிவு தான். murugan எப்படி நமக்கு அந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு துணையாக இருக்கார் அப்படின்னு பார்த்தோம்னா, இங்கே நம்ம சென்னையில் ரெட் ஹில்ஸ் கிட்ட சிறுவாபுரி அப்படிங்கிற ஒரு ஸ்தலம் இருக்கிறது. அந்த சிறுவாபுரி அப்படிங்கிற அந்த ஸ்தலத்தில் போயிட்டு வந்தால் நமக்கு 6 வாரம் போனால் நமக்கு வீடு கட்டக்கூடிய யோகம் கிடைக்கும், நம்மளோட சொந்த வீட்டில் இருக்கக்கூடிய யோகம் கிடைக்கும் என்கிறது ஒரு பல பேர் ரொம்ப நம்பிக்கையாக இருக்காங்க. அப்படி பல பேர் வேண்டிக்கிட்டு 6 வாரம் போகிறவங்களும் இருக்காங்க. ஆனால் சில பேரால் போக முடியாது. ஏன்னா அவங்க சென்னையிலேயே இருக்க மாட்டாங்க, வெளியூரில் இருப்பாங்க. இல்லை சில பேருக்கு வந்து இப்போ வந்து அந்த இடத்துல நிறைய போக்குவரத்து இன்னல்கள் இருக்கிறதுனால அதை ஸ்ட்ரீம்லைன் பண்ணுறதுக்காக சில அட்மினிஸ்ட்ரேஷன் வந்து சில மாறுதல்களை பண்ணியிருக்காங்க. இந்த மாறுதல்கள்னால என்ன பாதிப்பு வருதுன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து கார்லேயே போயிட்டு அப்படி இறங்கி பார்த்துட்டு வர்றது போய் இப்போது காரை நிறுத்திட்டு ஒரு பஸ்ஸில் ஏற வேண்டியிருக்கு. அந்த பஸ்ஸு வந்து போய் ஒரு இடத்த நிற்குது, அங்கேருந்து நடந்து போடுறது, அதுக்கப்புறம் பெரிய ஒரு க்யூ நிற்கிறது. அதெல்லாம் பார்க்கும்போது நம்மளால் வந்து சில உடல் உபாதைகள் இருக்குது, பேக் பெயின் இருக்குது அப்படிங்கிறவங்களாலாம் பாவம் அந்த அந்த அளவுக்கு எடுக்க முடியாது, அந்த ஜேர்னி பண்ண முடியாது, அங்கே போய் நிற்க முடியாது. ஆனால் நமக்கு தேவை, எல்லாருக்குமே தேவை. இன்னும் சொல்லப்போனால் ஒரு முதுகு வலியால் கஷ்டப்படுற பெண்களுக்கு வந்து அவங்களுக்கு தெரியும் ஒரு வீடு ஷிஃப்ட் பண்ணுறதுன்னா எவ்வளோ ஒரு பெரிய சுமை அவங்களுக்கு அப்படின்னு. இப்போ நமக்குன்னு ஒரு வீடு இருந்தால் திடீர்னு ஒருத்தன் வந்து காலி பண்ணிட்டு போ அப்படின்னு சொல்ல மாட்டான். இல்லை நமக்குன்னு ஒரு வீடு இருந்தால் நம்ம பிள்ளைங்களே விளையாடும் போது இங்கே கிரிக்கிட்டா, இங்கே தொட்ட, இங்கே வந்த, இங்கே நின்ன, இதை எடுத்து இப்படி வச்ச, இந்த இடத்துல ஏன் இதை வச்சிருக்க அப்படின்னு டார்ச்சர் கொடுக்குற எவ்வளவோ ஹவுஸ் ஓனர்ஸ் இருக்காங்க. ஏன் பூனை வச்சுக்கிற, ஏன் நாய் வச்சுக்கிற, இங்கே ஏன் நின்ன, போன, வந்த இப்படின்னு டார்ச்சர் கொடுக்குற ஹவுஸ் ஓனர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு ஹவுஸ் ஓனருங்கிறவங்க வந்து ஒரு சர்வீஸ் ப்ரொவைடர், அந்த ரெண்ட் இருக்கிறவங்க வந்து ஒரு கஸ்டமர் அப்படிங்கிற ஒரு டீசன்ஸான நோக்கு இல்லாமல் இவன் என்னமோ வீடு வச்சிருக்கிறதுனால இவங்க ஒரு பெரிய ஆள் மாதிரியும், அவங்க வீட்டில் வந்து நம்ம தங்கியிருக்கிற மாதிரிலாம் நம்ம வந்து ஏதோ அவங்களுக்கு ரொம்ப தாழ்ந்தவங்க மாதிரியும், அவங்க வீட்டை சில பேர் வந்து பெரிய வீடை கட்டிட்டு நம்மக்கிட்ட வாடகை விட்டுட்டு அந்த வீடை நம்ம மெயின்டைன் பண்ணிக்கிற சர்வெண்ட் மாதிரி நம்மளை ட்ரீட் பண்ணுறாங்க. இங்கே ஏன் இதை இங்கே சரி பண்ணலை, இதை ஏன் துடைக்கலை, இதை ஏன் இப்படி வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீடை மெயின்டைன் பண்ணுற சர்வெண்ட்டாக நம்ம அந்த வீடை வாடகைக்கு எடுத்திருக்கோம், நம்ம அதை அனுபவிக்கிறோம், நமக்கு அனுபவ பாத்தியத்தை உண்டு. எப்படி வச்சுக்கணுமோ அப்படி நம்ம வச்சுக்கிறோம். அவங்ககிட்ட கொடுக்கும்போது ஹேண்ட் ஓவர் பண்ணும்போது நம்ம க்ளீனாக ஹேண்ட் ஓவர் பண்ண போகிறோம். இப்படியாக இந்த வீட்டை ஓன் பண்றவங்க வந்து அவங்களுடைய நம்ம ஓனர் அப்படிங்கிற அந்த ஒரு தலைகணத்தால அவங்க கொடுக்குற டார்ச்சர் தாங்காம தான் நாளுக்கு நாள் என்ன ஆகுது. இதனால ரியல் எஸ்டேட்காரங்களுக்கு ரொம்ப நன்மை. அவன் அவன் போய் தனித்தனியா வீடு வாங்கினோம், நம்ம எப்படியான சொந்த வீட்டில் இருக்கணும்னு நினைக்கிறான். உங்களை மாதிரி தான் நானும் நினைக்கிறேன். இவங்களுக்கெல்லாம் ஒரு தீர்வு இருக்கு. எல்லாரும் சிறுவாபுரிக்கு போயிட்டு வருமானா எல்லாரும் சிறுவாபுரிக்கு போறீங்க, அங்கதான் கூட்டம் ஜாஸ்தியாவதே ஒழிய அது எல்லாராலையும் போக முடியுமாங்கிறது ஒரு கேள்விக்குறிதான். இதுக்கு ஒரு தீர்வு இருக்கா அப்படின்னு கேட்டோம்னாக்கா, திருப்புகழ்ல நம்ம arunigirinathar அவர்கள் 3 thiruppugazh வச்சிருக்காரு. இந்த 3 திருப்புகழும் சிறுவாபுரி ஸ்தலத்தை பத்தின thiruppugazh, பாடல் பெற்ற ஸ்தலம் அது சிறுவாபுரிங்கிறது. இந்த 3 திருப்புகழை நீங்க வீட்டிலேயே உட்காந்து தினம் பாராயணம் பண்ணாலே போருங்க, நீங்க கட்டாயமா வீடு கட்டுற யோகம் கிடைக்கும். இதை நான் வந்து ஒரு அம்மாக்கு அவங்களால போக முடியாதும்மா, நான் என்ன பண்றது அப்படிலாம் என்னால போக முடியாதுன்னு சொன்னாங்க. என்னுடைய ரொம்ப நெருங்கின தோழி அவங்க. அவங்களுக்கு வந்து நான் சொன்னேன், சரிம்மா போக முடியலன்னா பரவாயில்ல, நீங்க உட்காந்துட்டு இந்த 3 திருப்புகழும் தினம் பாராயணம் பண்ணுங்க, கட்டாயமா உங்க வீட்டில் இருக்கிற அந்த கன்ஃபியூஷன்ஸ்லாம் தீர்ந்து என்ன பண்ணணும் ஏது பண்ணணும் நீங்க எல்லாம் ஒரு முடிவெடுத்து அழகா நீங்க வீடு கட்டிட்டு குடி போயிடுவீங்கன்னு சொன்னேன். அதே மாதிரியே அவங்க நல்லா அவங்க வீட்டில் இருக்கவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு தெளிவான முடிவு எடுத்து இந்த திருப்புகழை பாராயணம் பண்ணிட்டு, அது கொஞ்சம் அந்த பாராயணம் சில காலம் பண்ணணும். நம்ம பண்ணினதுக்கப்புறம் நம்மளுடைய கர்ம வினை தான் நமக்கு ஒரு பொருள் கிடைக்காம இருக்கிறதும் கிடைக்கிறதும். அதனால அவங்க பண்ணினதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு நல்ல பலன் கட்டி கடுத்து அவங்க வந்து ஒரு அவங்களுடைய சொந்த இடத்தில் வீடு கட்டி கொண்டு சௌக்கியமாக இருக்கிறார்கள். இது நடந்த உண்மை. அவங்க அந்த தோழியை நான் எப்பயாவது உங்க அந்த ஃபீட்பேக்கும் நான் ஷேர் பண்ண சொல்லியிருக்கிறேன். அவங்க ஷேர் பண்ணாங்கன்னா கட்டாயம் நானும் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து நம்ம இந்த 3 திருப்புகழை பற்றி பார்க்கலாம். முதல் thiruppugazh வந்து பிறவியான ஜடமிறங்கி அப்படிங்கிற அந்த thiruppugazh. இன்னொரு thiruppugazh வந்து அண்டர்வதி குடியேற அப்படிங்கிற thiruppugazh. இன்னொரு thiruppugazh சீத்தல வாரிஜ அப்படிங்கிற thiruppugazh. ஸோ இந்த 3 திருப்புகழையுமே வந்து இந்த vaigasi விசாக நன்னாளில் நாம் கேட்டு நாம் எல்லோரும் அதற்குரிய நற்பலன்களை பெறலாம். ஆனால் அந்த வீடுன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த வீடுங்கிறதுக்கு நம்ம குறுகின கண்ணோட்டத்தில் மட்டும் நம்ம ஒரு பொருள் கொள்ளக்கூடாது. வீடுங்கிறத வீடு பேரு அப்படின்னு சொல்லிட்டு கொள்ளணும். வீடு பேருன்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, நாம் இந்த பிறவி எடுத்து வந்திருக்கோம், அவ்வளோதான். நம்ம எங்கேருந்து வந்திருக்கோம்? இறைவனிடமிருந்து பிரிந்து வந்திருக்கிறோம். அப்போது நம்ம சொந்த வீடு எது?
இறைவனுடைய வீடு தான் நம்மளுடைய சொந்த வீடு. அதனால நமக்கு வந்து மோக்ஷம் அப்படிங்கிற அந்த உயர்ந்த பதவி கிடைக்க வேண்டும். நம்ம திரும்பி போகும்போது ஏதோ ஒரு லோகத்துல நம்ம பண்ண பாவங்களால ஏதோ ஒரு லோகத்துல ஏதோ ஒரு மிடில் வரைக்கும் போயிட்டு நம்ம திரும்பி வந்துடுறோம் இந்த உலகத்துக்கு. அதுதான் முக்கால்வாசி நடக்கிறது. அப்படி இல்லாதக்கு நம்ம வந்து இறைவனுடைய சாயுஜ நிலை அடைய வேண்டும், இறைவனுடைய வீட்டுக்கே போய்விட வேண்டும். அதாவது அந்த சௌந்தரிய லஹரி கோபுரம் டிவியில் போய் பார்த்தீங்கன்னா சௌந்தரிய லஹரிக்கு நான் டிஸ்கோர்ஸ் கொடுத்துருக்கேன், ஒரு 95 எபிசோட் கொடுத்துருக்கேன். அதில் சொல்லியிருப்பேன் நான் வந்து சாலோக்கியம், சாமீபியம், சாயுஜ்யம், சாநித்தியம் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்க்கையில் 5 கோல்ஸ் இருக்குது நமக்கு. சாரூபியம், சாலோக்கியம், சாமீபியம், சாநித்தியம், சாயுஜ்யம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு இந்த பிறவியில் 5 கோல் இருக்குன்னு சொல்லியிருப்பேன். அந்த ஒரு வீடு வேறு அப்படிங்கிறது நமக்கு கிடைக்க வேண்டும் அப்படிங்கிற அந்த உயர்ந்த நோக்கத்திற்காகவும் இந்த திருப்புகழ் சொல்லணும். நம்மளுடைய உயிர் பிரியக்கூடிய தருவாயில் நம்ம வந்து ஒரு முக்கப்பட்டு இறைவனுடைய சிந்தனையில் இருந்தோமானால் தான் அந்த வீடு பேறு கிடைக்கும். அந்த ஒரு பக்குவப்பட்ட நிலைமைக்கு இந்த வாழ்க்கையில வாழ்ந்து நம்ம அதை முடிக்கும் தருவாயில் அந்த பக்குவ நிலையை நம்ம அடைய வேண்டும் என்பதும் இந்த திருப்புகழுக்கு உண்டான ஒரு ஹையர் லெவல். அதாவது நம்ம நார்மல் ஒரு வாழ்க்கை லெவலுக்கும் ஒரு பொருள் உண்டு, ஒரு திருப்புகழுக்கு பலன் உண்டு. ரொம்ப ஸ்பிரிச்சுவலாக ஹையர் லெவல்லையும் திங்க் பண்ணும்போது அதற்கான ஒரு சில பலன்களும் உண்டு. ஸோ இது வந்து நம்ம உயர்நிலையில் இருந்து சிந்திக்கும் போது அதற்குண்டான பலன் இது. இப்பொழுது இந்த திருப்புகழை நம்ம இந்த vaigasi visagam நன்னாளில் இந்த 3 திருப்புகழையும் கேட்டு மகிழலாம். வாருங்கள்.
நமஸ்காரம். என்னுடைய பெயர் லக்ஷ்மி. நான் வந்து டாக்டர் அருணாஸ்ரீயோட student. I learnt Soundarya Lahari from Arunasri, Doctor Arunasri, and I was benefited in various ways. And இங்கே நாங்கள் கொச்சினில் இருந்தோம். இங்கே சென்னைக்கு வந்து லைக் நாங்கள் ஒரு 2 பெட்ரூம் ஃப்ளாட்டில் இருந்தோம், ஓன் ஃப்ளாட்டில். பையனுக்கு கல்யாணம் பண்ணணுன்ட்டு we decided. அப்போ அந்த 2 பெட்ரூம் ஃப்ளாட் பத்தாது, will have to move on to 3 bedroom flat at least அப்படின்னு நினச்சிட்டு we searching more than 100 flats. And actually எங்கள் மதர்-இன்லாவுக்கு ஒரு வீடு இருந்தது அம்பத்தூரில். It's a quite big house. ரொம்ப பழையசாக பழடைஞ்ச மாதிரி இருந்தது. ரொம்ப வருஷம் ஆச்சு, டெனன்ட்ஸ் அது. அப்போ அந்த ஐடியாவே எங்களுக்கு வரல அங்கே போகணுன்ட்டு. And we are not able to decide anything. Then Dr. Arunasri told me to chant Siruvapuri Murugar கோயிலுக்கு போயிட்டு வந்து டெய்லி 2 விளக்கு வச்சு ஒரு 48 டேஸ் ஒரு மண்டலம் அந்த ஸ்லோகம் நான் சொன்னேன் டெய்லி. ஃபஸ்ட்டு எங்களுக்கு டிசிஷன் டிசிஷன் எடுக்கிற கெப்பாசிட்டி வந்தது எங்களுக்கு. கிளியராக வந்தது, கண்டென்டடாக. First so many things were thinking, Ambattur போக முடியாது, தூரம் அப்படி இப்படின்ட்டு. But we are very clear. Some controversies were happening in our family. Then we decided, myself, my husband, together. First time we decided together. Our retirement ஆகிறதுக்கு ஒன் மோர் இயர் இருக்குது, ஏன் பொல்யூட்டட் பிளேஸில் தங்கணும், நம்ம ஃப்ரீயாக ஹாயாக அம்பத்தூர் வீட்டுக்கே போயிடலாம் அப்படின்ட்டு கொஞ்சம் சேவிங்ஸ் அதில் இன்வெஸ்ட் பண்ணி ரெனோவேட் பண்ணோம் பியூட்டிஃபுல்லாக. இந்த ஏரியாலேயே one of the beautiful houses ours only. இந்த ஒரு மண்டலம் முடிக்கிறதுக்குள்ளார everything went on well. இங்கே வந்து கிரக பிரவேசம் பண்ணி செஞ்சு இங்கே நான் கம்ப்ளீட் பண்ணேன். இங்கே வந்த பிறகு we want to get a son married. அதுவும் we are not able to do because so choosy my son, we are not able to, he is not able to compromise anything or any எதுவுமே பண்ண முடியல. அவ்வளோ மேட்ரிமோனியல் அலையன்ஸ் பார்க்கும், so much we spent on him. Again Doctor Aruna she told me to chant the சிறுவாபுரியில் உள்ள இந்த ஸ்லோகம்லாம். அதே மாதிரி இன்னொரு ஒரு மண்டலம் விளக்கு வச்சு இந்த ஸ்லோகம் சாண்டிங் செஞ்சேன். Then we got a nice girl. We'll have to compromise in many things, but we are very happy and it's going on well. So thanks to Dr. Aruna Sri too. Thank you so much to Lord Sai Muruga.
பிறவியான ஜடமிறங்கி முடிவிலாத துறை செறிந்து பிணிகளான துயருழன்று தடுமாறி. பிறவியான ஜடமிறங்கி மொழியிலாத துறை செறிந்து பிணிகளான துயருழன்று தடுமாறி. பெருகுதீய வினையினொந்து கதிகடோரு மலை பொருந்தி பிடிபடாத ஜனன நம்பி அழியாதே. நரைவிழாத மலர் முகந்த வரியமோன வழி திறந்த நளின பாதமெனது சிந்தை அகலாதே. நரர் சுராதி வரும் வணங்கும் இனிய சேவைதனை விரும்பி நலனதாக அடியனென்று பெறுவேனோ. பொறிவழாத முனிவர் தங்கள் நெறிவழாத பிலனுழன்று பொருணி சாசரனை நினைந்து வினை நாடி. பொறிவழாத முனிவர் தங்கள் நெறிவழாத விலனுழன்று பொருணி சாசரனை நினைந்து வினை நாடி. பொருவிலாமல் அருள் புரிந்து மயிலினேறி நொடியில் வந்து புலகமேவ தமிழ் புனைந்த முருகோனே.
சிறுவராகி இருவரந்த கரிபதாதி கொடு பொருஞ்சொல் சிலை ராமனுடன் எதிர்ந்து சமராடி. சிறுவராகி இருவரந்த கரிபதாதி கொடு பொருஞ்சொல் சிலை ராமனுடன் எதிர்ந்து சமராடி. ஜெயமதான நகரமந்த அழகை போல வளமிகுந்த சிறுவை மே வரமிகுந்த பெருமாளே. ஜெயமதான நகரமந்த அழகை போல வளமிகுந்த சிறுவை மேவி வரமிகுந்த பெருமாளே. முருகா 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 வள்ளி மணாளா ஜெயமதான நகரமந்த பெருமாளே. நரைவிழாத மலர் முகந்த வரிய மோன வழி திறந்த நளின பாதமெனது சிந்தை அகலாதே. ஜெயமதான நகரமந்த அழகை போல வளமிகுந்த சிறுவை மேவி வரமிகுந்த பெருமாளே. சிறுவை மேவி வரமிகுந்த பெருமாளே. சிறுவை மேவி வரமிகுந்த பெருமாளே. சிறுவை மேவி வரமிகுந்த பெருமாளே. சிறுவாபுரி தலத்துக்குரிய இரண்டாவது thiruppugazh. அண்டர்பதி குடியேற மண்ட சுரர் உருமாற அண்டர் மனமகிழ் மீற வருளாலே. அண்டர்பதி குடியேற மண்ட சுரர் உருமாற அண்டர் மனமகிழ் மீற வருளாலே. அந்தரியனுடனாடு சங்கரனும் மகிழ் கூற ஐங்கரனும் உமையாளும் மகிழ்வாக. அந்தரியனுடனாடு சங்கரனும் மகிழ் கூற ஐங்கரனும் உமையாளும் மகிழ்வாக. மண்டலமும் முனிவோரும் மெண்டிசையில் உளப்பேர் அஞ்சினனும் அயனாரும் எதிர்காண. மண்டலமும் முனிவோரும் மெண்டிசையில் உள பேரும் அஞ்சினனும் அயனாரும் எதிர்காண. மங்கையுடன் அரிதானும் இன்பமுற மகிழ்கூற. மங்கையுடன் அரிதானும் இன்பமுற மகிழ்கூற மைந்து மயிலுடனாடி வரவேணும். மங்கையுடன் அரிதானும் இன்பமுற மகிழ்கூற மைந்து மயிலுடனாடி வரவேணும். புண்டரிக விழியாள அண்டர் மகள் மணவாள் புந்தி நிறை அறிவாள உயர்தோளா.
புண்டரிக விழியாள அண்டர் மகள் மணவாள புந்தி நிறை அறிவாள உயர்தோளா. பொங்கு கடலுடனாகம் விண்டு வர இகழ்காடு பொன் பரவு கதிர் வீசு வடிவேலா. பொங்கு கடலுடனாகம் விண்டு வர இகழ்கா வெண்பரவு கதிர் வீசு வடிவேலா. பொங்கு கடலுடனாக விண்டு வர இகழ் சாடு பொன் பரவு கதிர் வீசு வடிவேலா. தண்டரள மணி மார்ப செம்பொனெழில் செறி ரூப தண்டமிழின் மிகுநேய முருகேசா. தண்டரள மணி மார்ப செம்பொனெழில் செறி ரூப தண்டமிழின் மிகுநேய முருகேசா. சந்ததமுமடியார்கள் சிந்தையது குடியான தன் சிறுவைதனில் மேவு பெருமாளே. சந்ததமுமடியார்கள் சிந்தையது குடியான தன் சிறுவைதனில் மேவு பெருமாளே. மைந்து மயிலுடன் ஆடி வரவேணும் பொன் பரவு கதிர் வீசு வடிவேலா. தண்டள மணி மார்ப செம்பொனெழில் செறி ரூப தண்டமிழின் மிகுநேய முருகேசா. சந்ததமும் அடியார்கள் சிந்தையது குடியான தன் சிறுவைதனில் மேவு பெருமாளே. தன் சிறுவைதனில் மேவு பெருமாளே. தன் சிறுவைதனில் மேவு பெருமாளே. சிறுவாபுரி அந்த ஸ்தலத்துக்குரிய இன்னொரு thiruppugazh இது. சீதளவாரிஜ பாதா நமோ நம நாரத கீத வினோதா நமோ நம. சீதளவாரிஜ பாதா நமோ நம நாரத கீத வினோதா நமோ நம. சேவல மாமயில் பிரீதா நமோ நம. மறை தேடும் சேகரமான பிரதாபா நமோ நம. ஆகமசார சொரூபா நமோ நம. தேவர்கள் சேனை மகி நமோ நம கதிதோய கதிதோய பாதவ நீவு கூட்டார நமோ நம பாதக நீவு கூடார நமோ நம மவ சுரேஷ கடோரா நமோ நம பாரினிலே ஜெய வீரா நமோ நம மலை மாது பார்வதியாள் தருபாலா நமோ நம நாவல ஞான மனோலா நமோ நம பாலகுமார சுவாமி நமோ நம அருள் தாராய் அருள்தாராய் போதக மாமுக நேரான சோதர நிரணி வேணிய நேயா பிரபாகர பூமகளார் மருகேஷாமகோததி இகல் சூரா போதக மாமரை ஞானாதயாகர தேனவிழி பனராவாருமார்பக பூரண மாமதி போலாருமாமுக முருகேஷா முருகேஷா மாதவர் தேவர்களோடே முராரியும் மாமலர் மீதுரை வேதாவுமே புகழ் மாநிலமேழினும் மேலான நாயக வடிவேலா வானவரூரினும் வீராகி வீரள காபுரி வாழ்வினும் மேலாகவே திரு வாசிருவாபுரி வாழ்வே சுராதிபர் பெருமாளே பெருமாளே பார்வதியாள் தருபாலா நமோ நம நாவல ஞான மனோலா நமோ நம பாலகுமார சுவாமி நமோ நம அருள் தாராய் வாழ்சிறுவாபுரி வாழ்வே சுராதிபர் பெருமாளே பெருமாளே வாழ்சிறுவாபுரி வாழ்வே சுராதிபர் பெருமாளே பெருமாளே.